இனிமேல் பீரியட்ஸ் அப்போ கட்டாயம் பப்பாளி சாப்பிடுங்க. கருப்பைக்கு எவ்வளவு நன்மை தெரியுமா? மாதவிடாய் காலத்தில் பெண்கள் சாப்பிடும் பழங்கள் குறித்து பல அபிப்பிராயங்கள் உண்டு. சிலர் பப்பாளி சாப்பிடக்கூடாது என்கிறார்கள், சிலர் அவசியம் சாப்பிட வேண்டும் என்பார்கள். ஆனால் உண்மையில் பப்பாளி உடலுக்கு என்ன செய்கிறது என்பதை கேட்டால் பலருக்கும் தெரியாது. பப்பாளி இயற்கையாகவே உடலின் இரத்த ஓட்டத்தையும் செரிமானத்தையும் சீராக்கும் ஒரு அதிசய பழம். இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல் சோர்வை விரட்டி சக்தியூட்டும். மாதவிடாய் நாட்களில் சில பெண்களுக்கு வரக்கூடிய தளர்ச்சி, உடல் வலி, மன அழுத்தம் போன்றவற்றை பப்பாளி இயற்கையாக குறைக்கிறது. மாதவிடாய் காலத்தில் உடல் பல ஹார்மோனியல் மாற்றங்களை சந்திக்கிறது. அதனால்தான் சில நேரங்களில் மனம் சோர்வாகவும் உடல் கனமாகவும் இருக்கும். அப்போது பப்பாளியை அளவோடு சாப்பிடுவது இரத்த ஓட்டத்தை சரியாக்கி தசை வலியை நிவர்த்தி செய்யும். பப்பாளியில் உள்ள பாப்பின் எனப்படக்கூடிய நொதி கருப்பை தசைகளை இயல்பாக சுருக்கி வலியை குறைக்கும். இதனால் மாதவிடாய் நாட்களில் வரக்கூடிய தசை சுருக்கங்கள் தணியும், உடல் லேசாகும். அதே நேரத்தில் பப்பாளி அதிகமாக சாப்பிட்டால் உடல் வெப்பம் கூடும். அதனால் சிலருக்கு வயிற்று வலி அதிகரிக்கும். ஆனால் ஒன்று அல்லது இரண்டு துண்டு பழுத்து பெற்ற பப்பாளி மட்டும் சாப்பிடுவது மிகவும் நல்லது. பச்சையாக அல்லது முற்றாமல் இருக்கக்கூடிய பப்பாளியை சாப்பிடுவது ஆபத்தானது. அது கருப்பைக்கு எரிச்சலை உண்டாக்கும் என்பதால் தவிர்க்க வேண்டும். பப்பாளியில் உள்ள நார்சத்து செரிமானத்தை சீராக வைத்திருக்கும். மாதவிடாய் நாட்களில் பல பெண்களுக்கு வாயு, வீக்கம், அஜீரணம் போன்றவை ஏற்படும். இதை பப்பாளி குறைத்து வயிற்றை லேசாக வைத்திருக்கும். அதோடு உடலில் தேங்கியிருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும் திறனும் இதில் உள்ளது. இதனால் தோலும் முகமும் பிரகாசமாக மாறும். இரும்பு சத்து நிறைந்த பப்பாளி மாதவிடாய் நாட்களில் இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்கிறது. பெண்களுக்கு பொதுவாக இரும்பு குறைபாடு அதிகம் இருக்கும். பப்பாளி உடலில் இரும்பை சிறப்பாக உறிஞ்சிக் கொள்ள செய்யும். இதனால் புதிய ரத்தம் உருவாகி உடல் நலனும் உற்சாகம் நிலைத்திருக்கிறது. மேலும் பப்பாளி மன அழுத்தத்தையும் குறைக்கிறது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளை நரம்புகளை அமைதிப்படுத்தி நல்ல தூக்கத்தையும் தருகின்றன. மாதவிடாய் காலத்தில் மனம் தளர்ச்சி அடையாமல் இருக்க பப்பாளி ஒரு சிறந்த இயற்கை தீர்வாகும். இதை சாப்பிட்டால் மனம் தெளிவாகவும் உடல் இலகுவாகவும் இருக்கும். மொத்தத்தில் மாதவிடாய் காலத்தில் பப்பாளியை சாப்பிடுவது தவறு அல்ல. ஆனால் அளவோடு பழுத்த நிலையில் மட்டுமே சாப்பிட வேண்டும். அப்படி செய்தால் உடலில் சக்தி பெருகி வலி குறைந்து முகமும் புத்துணர்ச்சியுடன் காணப்படும். பப்பாளி போன்ற இயற்கை மருந்துகளை பயன்படுத்தி உடலை சமநிலைப்படுத்தினால் மாதவிடாய் காலமும் சாதாரண நாளாகவே மாறிவிடும்.